ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு மேரேஜுக்கு போ வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பாட்டு போடுவாங்க. வீடியோ எடுத்தாலுமே வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். மறுபடியும் நாங்கள் திங்கட்கிழமை வருவோம்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு தெரியாது. நான், என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கு அப்பா, பாப்பா எல்லோரும் சேர்ந்து கிளம்புவோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ப்ளவுஸோட பிளாக் கலர் சாரியில் நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம். அன்னைக்கு ஈவினிங் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா முன்னாடியே வீடியோ எடுத்துட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடிட் பண்ணி வச்சேன் அப்படின்னா நாளைக்கு அப்லோட் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் பண்ணலான்னு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆட் பண்ணுறேன் அந்த பழத்தை. இந்த பழம் வந்து முன்னாடி ஒரு டைம் அதோட மரம் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். ஆனால் அந்த பழத்தை இன்றைக்கி அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. அது எப்படின்னா, இங்கே பாருங்கள், அந்த பழத்தோட பேர் வந்து பரு. அது வந்து புளிக்கும், நம்ம புளியம்பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஒரு வேறு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மூங்கில் ரெடி பண்ணிடுவாங்க. கீழே ஓட்டை இல்லை, ஓட்டை அடைச்சிருக்கு. அந்த பழத்தை தோல் மட்டும் உரிச்சிட்டு இதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி குச்சியை வச்சு அடிப்பாங்க. என்னோட தம்பி இருக்கான், நான் அவனை செய்ய சொல்கிறேன். நானே என்னோட ஹஸ்பண்டு, தம்பி, அதுக்கப்புறம் நம்ம தேஜு எல்லாரும் சேர்ந்து தான் போகிறோம். இதுக்குள்ளே அந்த பழத்தை போட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப நேரம் அடிப்பாங்க. அடிச்சுட்டு இப்படி கீழே கொட்டணும் அப்படின்னா அந்த பழத்தை நல்லா சப்பி சாப்பிடணும். நான் ரொம்ப புளிப்பாக இருக்குங்களா, அதனால இந்த மாதிரி சாப்பிட்றாங்களோ என்னன்னு தெரியாது. அது கூட மிளகாத்தூள் அதுக்கப்புறம் உப்பெல்லாம் சேர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மூங்கில்ல போட்டு சாப்பிட்றத நான் ஒரு நாள் கூட வீடியோவில் காமிச்சதே இல்லை. அதனால தான் சரி வாங்க அந்த பரு அப்படிங்கிற அந்த பழத்தை பறிச்சுட்டு வந்து இன்னைக்கு எப்படி சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். நிறைய பேர் வயல் வேலை செஞ்சு போடுற விலாகுக்கு வெயிட் பண்ணுவீங்க. போன வருஷம் வந்து இதே மாதிரி ஃபஸ்ட் டைம் ஆகஸ்ட் மாதம் கருப்புசாமி கோவில் திருவிழாக்கு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நாற்றெல்லாம் பாதி நட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த டைம் பாருங்களேன், சரியாக மழை இல்லாமல் ஏதோ இப்போ தான் நெல் விளைச்சி பாதி நாற்று வளர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் நாற்று நடுற ஸ்டேஜுக்கும் வளரல, இன்னும் டைம் இருக்குது. இருந்துமே பாருங்களேன், எந்த வயல்லையுமே தண்ணி இல்லை. இந்த வருஷம் மழையே இல்லை. இதுக்கப்புறமும் ஜூலையில் நல்லா மழை பெஞ்சு வயலெல்லாம் தெரியாத அளவுக்கு தண்ணி கிடந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த வருஷம் விவசாயம் நல்லபடியாக நடக்கும். நடக்குமா என்னன்னு கூட தெரியாமல் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் நெல் விதைக்காமே இருக்காங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
போன வருஷம் இந்த டைம்ல எல்லாம் எல்லா வயல்லையும் நல்லா பச்சை பசேன்னு நாற்று நட்டு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த டைம் எல்லாம். நாற்று நட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாவே எனக்கும் நிறைய கண்டென்ட்லாம் புதுசு புதுசாக கிடைக்கும். மழை நல்லா பேஞ்சுது அப்படின்னா நிறைய திங்ஸ் புதுசு புதுசாக அம்மா கொண்டுட்டு வருவாங்க. அம்மா வேலைக்கு போவாங்க, நான் கொ நான் மட்டும் தனியாக வீட்டில் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். இல்லை நம்மளோட வயலுக்கு நானும் நட போவேன். அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் எங்கே அந்த பருங்கிற பழம் பறிக்க வந்திருக்கோம் அப்படின்னா பக்கத்து ஊர் தான். நான் இந்த ஊருக்கு நடந்தெல்லாம் வந்து சில டைம் உங்ககிட்ட வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அது இந்த பைக்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி. பைக் வாங்கினதுக்கப்புறம் எங்கேயுமே நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லாமல் என்னவோ இப்படி குண்டாயிட்டேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகாது, என்ன ரீசன்னே தெரியல. ஓகே, நம்ம ஊருக்குள்ளே வந்தாச்சு. பக்கத்து வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம். சுற்றி மரமாக கொஞ்சம் இருட்டாக இருக்குது பாருங்க. இந்த மரம் தான் தம்பி மரம் ஏறுவான். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு சின்ன சின்ன காய், நல்லா புளிப்பாக இருக்கும். எப்போதும் போல் சொல்கிறது தான், அந்த மிளகாப்பொடி உப்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சரியாக புளிப்பே தெரியாது. கிளையோட வீட்டுக்கு கொண்டுட்டு போகலாம். நிறைய இருக்குது இங்கே பாருங்க. ஐயோ, இந்த கிளையில தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு எட்டலையோ என்னன்னு தெரியல. இங்கே கிடைக்கிற எல்லா பழத்துக்குமே அந்தந்த சீசன் இருக்குது. இந்த சீசன் முடிய போகுது. ஆனால் முடிய போகிற டைமில் இந்த மரத்தில் இவ்வளோ பார்க்குறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப நாளாகவே டெய்லியும் பார்ப்பேன், எல்லார் வீட்லேயும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் நானும் போய் உடனே பறித்து அந்த உடனுக்குடனே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு உப்பு மிளகாப்பொடிலாம் போட்டு சாப்பிடலாம். தம்பி எங்கள் பின்னாடியே தான் வந்தான், இன்னும் வரல, அதனால தேடிக்கிட்டு இருக்காரு. அங்கே பாருங்க, சொந்தக்காரங்க வீடா என்னன்னு தெரியல. அந்த சைடு வீட்டுக்குள்ளே போயிருக்காரு தண்ணி குடிக்கிறதுக்கு. தம்பி இன்னும் வரல, எந்த சைடு போனாலும் தெரியல. நாங்கள் வரும்போது இங்கே ஒரு பொண்ணு தண்ணி இறைச்சிட்டு இருந்தது. எவ்வளோ கீழே இருக்குது தண்ணி. என்னம்மா பானி ଦେଖିବୁ? ବହୁତ ତଳ ଅଛି, ଦେଖିବନି, ரொம்ப கீழே இருக்குமா. தூக்கி வச்ச உடனே சந்தோஷத்தை பாருங்க. அம்மாடி, பயமா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு பாக்குறேன்? நீங்க மரத்துல தான் ஏறணும், அதுக்கப்புறம் தான் பறிக்க முடியும். தம்பி எங்க? அவன் நல்ல மரம் ஏறுவான், எங்கேயோ போயிட்டான். அவங்க அப்பா மரமே ஏறல, இவ ரெடியா நிக்கிறா பறிச்சு போடுவாங்கன்னு. மரம் ஏறுறாரு. தூக்கு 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 தூக்கு. ம் கிளாயை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மொபைலை பாப்பா கையில் கொடுத்துருந்தேன். அவள் எப்படி வீடியோ எடுத்திருக்கான்னு பாருங்கள். அவள் கை மட்டும் மறைக்காமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மட்டுவா ஹாய் பொடிலா ஜா ହେଇ ଯେ ହେଇ ଯେ சுருட்ட முடி யாருமா? தேஜு ஹோனா முசி காமி. மேலேருந்து ஒரே ஒரு பெரிய கிளையை உடச்சி விட்டாரு. எவ்வளோ பழம் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இந்த இடத்துல வெயில் தெரியறதே கஷ்டம்னு நினைக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறேன் தெரியுங்களா, அந்த இடத்துல மட்டும்தான் சூரிய ஒளி படும். மற்ற எல்லா இடமும் அப்படியே மூடி போன மாதிரி இருக்குது பாருங்கள், வானமே தெரியாத மாதிரி. அதனால பயங்கரமாக கொசு கடிக்குது. பாப்பாவோட கல்லை செம்மையாக கடிச்சிருக்கும் போல். வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிகிட்டே இருக்கா. அதனால் நம்ம வீட்டுக்கு போகலாம். எவ்வளோ பறித்து முடிச்சிருக்கோன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, பேகு ஃபுல்லாக இருக்குது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்கே இருக்கிறவங்க எப்படி செஞ்சு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி சாப்பிடலாம். போகலாம் வாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்த உடனே ரொம்ப ஸ்பீடாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இருட்டாயிரும், சரியாக தெரியாதுங்கிறனால. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கிறத இந்த மாதிரி உடையும். உள்ளே இருக்கிறத மட்டும் போடணும். ஏன்னா நம்ம அந்த மூங்கில்ல போட்டு உப்பு மிளகாப்பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதனால் இப்படி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதே தெரியாதான், சுத்தமாக புளிக்காது, சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம். சரி, இப்போ எல்லாத்தையும் எடுத்து முடிக்கலாம். ଟିକେ ଟିକେ ପକାଅ, ଏକାଥରେ ତୁମେ ଏତିକି ଏମିତି ପକେଇ ପାରିବ।
ଷ୍ଟାର୍ଟ କରନ୍ତୁ।
ଦେଖାଯାଉଛି ନା? ହୁଁ। இப்படி ரொம்ப நேரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உலக்கையில் அரிசியிலேருந்து மாவு இடிக்கிறதெல்லாம் எப்படி இடிப்பாங்க அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இப்படி செய்ய செய்ய நம்மளுக்கே தெரியும் கரையிறது. நல்லா கரையணும். அது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகுற வரைய நல்லா இந்த மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க.
இப்போவே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் ரெடி ஆகலை. உப்பும் மிளகாப்பொடியும் கலந்துருக்காங்க. மன்னிச்சிருங்க, என்னால் உப்பும் மிளகாப்பொடியும் கலக்கும் போது வீடியோ எடுக்க முடியல. தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான், எப்படி மிஸ் பண்ணானே தெரியல. வந்த உடனே ரொம்ப ஸ்பீடாக செஞ்சுட்டு இருந்தோமா. தண்ணி குடிக்க வீட்டுக்குள்ளே போயிருந்தேன். அந்த டைமில் இவங்க மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பாருங்கள், கொட்டையெல்லாம் தனியாக வந்திருக்கும். ஆனால் கொட்டையிலையுமே ஒன்று கொஞ்சமாக சொலை இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி தண்ணி ஆக்கிட்டாங்கன்னு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்ணத்தில் வச்சு எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரே டைமில் இந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடித்தோம் அப்படின்னாலும் லூஸ் மோஷன் போகும். இது கொஞ்சம் டேஞ்சருமே, ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் உங்ககிட்ட சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். சாப்பிட்றேன். காரமாக இருக்குது, ரொம்ப புளிப்பாக இல்லை. இதையே அந்த மிளகாப்பொடியும் உப்பு சேர்க்காம சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா வாயிலே வச்சிருக்க முடியாது, அவ்வளோ புளிப்பாக இருக்கும். நல்லா இருக்குது. ரொம்ப சாப்பிட்டா லூஸ் மோஷன் போகும். நான் சாப்பிட மாட்டேன். ஒழுங்கு உட்காந்துருக்கால.
ଚୁପର କହିଦେନା ତେଜୁ। ଏଇଟା ନବୁନି ହେନେ, ଏଇଟା ମୋଟା।
எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்பா, தம்பி.
ଚାଚୁକୁ ଦେଇ ଆସିବୁ କାହାକୁ ନା।
இவருக்கு காரம் வாயிலே வைக்க முடியல. உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு மட்டும் வெறும் மூணே மூணு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிடவே இல்லை.
ମୋର ଏଠି କେହି ହାତ ମାରିବନି। ଆରେ।
எனக்கு சும் எனக்கு சும்மாவே உடம்பு ஹீட் ஆகும், அதனால் நான் சாப்பிடல. சித்தி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. யாருக்கு கொண்டு போகிறோமா? ஓகே, இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா ஒரு டைம் கூட நான் இந்த மாதிரி இந்த மூங்கில்ல அரைச்சி சாப்பிட்டதை காமிக்கவே இல்லை. ரொம்ப லேட் ஆகுது, வீடியோ எடிட் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.